Welcome to cable splicer tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ftth பண்ணதில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய சாய்ஸ் வந்து சிங்கிள் அவுட் ftth இதான். அதாவது கம்ப்ளீட்டடாக ஃபைபர் டு ஹோம் பண்ணுறதா இருந்தால் சிங்கிள் அவுட்டில் நீங்கள் ஒன்று மேல் டைப்பு அல்லது ஃபீமேல் டைப், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு டைப் எஃப்டிடிஹெச்சை போட்டு ஒவ்வொரு கஸ்டமருக்கும் டைரெக்டாக நீங்கள் ஃபைபர் டு ஹோம் பண்ணது தான் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸு. எதனால் அப்படின்னா, சிங்கிள் அவுட்டை பொறுத்தளவில் உங்களுக்கு லாஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதே இது மூணு அவுட்டு நாலு அவுட்டு, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிங்கிள் அவுட்டில் வந்து ஒரு கணக்குக்கு உங்களுக்கு ஒரு அறுபத்தி அஞ்சு டிபி வருது ஓப்பன் ஃபைபர் எஃப்டிடிஹெச்லன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு முப்பத்தி எட்டு எம்இஆர் வந்து வருது அப்படின்னா, இதே இது ரெண்டு அவுட்டில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வரும்னா அப்படியே இதில் ஒரு நாலு நாலு லாஸ் ஆயிரும். அதாவது அறுபத்தி ஒன்று முப்பத்தி எட்டு அறுபத்தொன்று முப்பத்தி எட்டு. இதே இது மூணு அவுட்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஏழு, அதுக்கடுத்து ஒரு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஏழு. இது வந்து மூணு அவுட்டு. அடுத்து நாலு அவுட்டுன்னு போகும்போது உங்களுக்கு ஐம்பது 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 முப்பத்தி ஆறு எம்இஆர் முப்பத்தி ஆறு முப்பத்தாறு, இந்த மாதிரி அவுட் வந்து கூடும்போது உங்களுக்கு வந்து லாஸும் அதிகம் வரும். இது வந்து ஒரு நல்ல எஃப்டிடிஹெச்சுக்கு தான் இந்த லாஸு. மற்றபடி இப்போ மார்க்கெட்டில் வர நிறைய எஃப்டிடிஹெச்லாம் வந்து இதை விட அதிகம் தான் உங்களுக்கு லாஸ் ஆகும். அப்போ இந்த லாஸை பொறுத்தவரை நீங்கள் நினைக்கலாம் ஐம்பது டிபி வந்தால் கூட தான் படம் ஓடிருமே அப்படின்னு நினைக்கலாம். ஐம்பது டிபி வந்து அந்த எஃப்டிடிஹெச்சோட அவுட்புட் பாயிண்டில் தான் வரும். அதுக்கடுத்து நம்ம ஆர்எஃப் ஒயர் வந்து போடுவோம். காப்பர் ஒயரோ இல்லை நீங்கள் ஸ்டீல் ஒயரோ ஏதோ ஒன்று போடுவீங்க. அதோட ஒயர் லாஸ் வந்து இருக்குது. லாஸ் வந்து ஒரு பத்து டிபி லாஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கிடுவோம். பத்து டிபி லாஸ் ஆகும்போது மறுபடியும் நாற்பது தான் வரும். நாற்பது வரும்போது எம்இஆர் மறுபடியும் ஒரு ரெண்டு எம்இஆர் குறைஞ்சிரும். முப்பத்தி நாலு தான் கஸ்டமர் எண்டில் போய் சேரும். அப்போது அந்த நேரம் வந்து கட்டாயம் ஓடும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அது வந்து ஓடாது. கொஞ்ச நாள் கழித்து, அதாவது ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து ஒயரோட தன்மை இன்னும் இழக்கும்போது கட்டாயம் படம் வந்து பிக்சர் வந்து ஃப்ரீஸ் ஆகும். ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் என்னை பொறுத்தவரை என்னோடய சஜஷன் கட்டாயம் நாலு அவுட்டு கன்ஃபார்மாக வேண்டாம். அதுக்கடுத்து அஞ்சு அவுட்டு, ஆறு அவுட்டு, ஏழு எட்டு அவுட்டு வரை இருக்குது. இது எதுவுமே கண்டிப்பாக நீங்கள் ஃபைபர் டு ஹோமை பொறுத்தவரையில் பண்ண வேண்டாம். என்னை பொறுத்தவரையில் ஒன்று டேரெக்டாக இப்போ நான் பண்ண போகிறது கட்டாயம் சிங்கிள் அவுட் மட்டும்தான் என்னோடய சஜஷன். அதுக்கு அடுத்த சாய்ஸ் அப்படின்னு போனீங்கன்னா ரெண்டு அவுட்டு பண்ணலாம், இல்லை மூணு அவுட்டு பண்ணலாம். அதுக்கு மேலேயே கட்டாயம் வேண்டாம். ஆனால் என்னோடய உண்மையிலே ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு அப்படின்னா சிங்கிள் அவுட்டு டேரெக்டாக மேல் டைப்பு தான் நம்ம கஸ்டமர் எண்டில் கொடுக்க போகிறோம்.
டேரெக்டாக பாக்ஸ் பின்னாடி மாட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா கஸ்டமர் வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையிலே நடக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வேணால் நம்ம ஃபீமேல் டைப் வந்து யூஸ் பண்ணி, அதுவுமே அந்த ஃபீமேல் டைப்புமே வீட்டுக்கு வெளியே போடுறதுனால மழையில் நனைய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை ஜாயின் பாக்ஸுக்கு உள்ளேயே வச்சுட்டு, இப்போ ஜாயின் பாக்ஸ் இதான் அப்படின்னா ஜாயின் பாக்ஸ் உள்ளேயே நம்ம ஃபைபரை கொடுத்து அதில் ஒரு பிக்டெயில் அடித்து அந்த பிக்டெயிலிருந்து ftth கொடுத்து அதிலேருந்து ஒரு ஆர்எஃப் ஒயர் எடுத்து செட்டாப் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி இதுக்கு ஃபீமேல் டைப் வந்து போடலாம். இந்த ரெண்டு டைப்பில் ஒன்று பாக்ஸ் பின்னாடி டேரெக்டாக, இல்லைனா ஃபீமேல் டைப்பை ஜாயின் பாக்ஸுக்குள்ளே வச்சு அதுக்கடுத்து அதுலேருந்து ஒரு சின்ன துண்டு ஒயர், ஒரு மீட்டருக்குள்ளே ஒரு துண்டு ஒயரை போட்டு செட்டாப் பாக்ஸில் கொடுக்கலாம். இந்த ரெண்டு டைப்பில் ஒன்று வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நான் பண்ண போகிறது வந்து கம்ப்ளீட்டடாக சிங்கிள் மேல் டைப்பில் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கடுத்து இப்போ open fiber FTTH பொறுத்தவரை எல் டைப் FTTHமே வரப்போகுது. எல் டைப் ftthh போடும்போது உங்களுக்கு டேரெக்டாக பாக்ஸ் பின்னாடி வந்து இப்படி ஸ்ட்ரைட் ftthh போடும்போது வந்து உங்களுக்கு பேட்ச் கார்டு வந்து பின் சைடு மடங்கு வாய்ப்பு இருக்குது. எல் டைப்பாக போடும்போது அந்த மடங்குத டைப் வந்து இருக்காது. அது அடுத்து வரும். நான் வந்துன்னா அதை கூட செக் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு அதை ஒரு வீடியோவில் போடுதேன். அதுக்கடுத்து நிறைய பேர் ஜாயின் பாக்ஸுக்கு உள்ளே போடும்போது இந்த மாதிரி ஃபீமேல் டைப் போடும்போது என்ன பண்ணுதாங்க அப்படின்னா FTTHஐ உள்ளே வைப்பாங்க. உள்ளே வைக்கும்போது இந்த மாதிரி பேட்ச் கார்டை பாதியாக வெட்டி அதை வந்து இந்த இடத்துல ftthh வந்து போடுதாங்க. அப்படி போடுறதுக்கு பேட்ச் கார்டை யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி பிக்டெயில் வந்து கட்டாயம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பேட்ச் கார்டோட அவுட்ரு டயா வந்து பெருசு, ஜாயின் பாக்ஸுக்குள்ளே சுற்றிக்கும் போது கோர் அமுக்கு வாய்ப்பு இருக்குது. பிக்டெயில் வந்து அவுட்ரு டயா வந்து சின்னது. ஸோ ஃபீமேல் டைப் யூஸ் பண்ணதாக இருந்தால் கண்டிப்பாக பிக்டெயில் தான் அதில் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு. அதுக்கடுத்து maintain same signal in all customer end. அதாவது ஆப்டிக்கல் பவர் வந்து இப்போது நான் நம்ம இந்த ftthh பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கும்போது எல்லா கஸ்டமர்லேயும் ப்ளஸ்ஸு ஜீரோ புள்ளி ரெண்டு டிபிஎம் வரணும் அப்படிங்கிறதான் என்னோடய பிளானு. இப்போ இது வந்து அவ்வளோ கஸ்டமரும், அதாவது இப்போ எண்ணூறு கஸ்டமர் பண்ண போகிறோம்னா எண்ணூறு கஸ்டமர் ரெண்டுலேயும் இந்த ப்ளஸ்ஸு ஜீரோ புள்ளி ரெண்டாவது வரணும். இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணுங்கிறது தான் என்னோடய பிளானு. அதை பொறுத்து தான் கப்ளர் எல்லாமே போட்டு நான் பிரிக்க போகிறேன். இதில் வந்து நீங்கள் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லோம்னா, சிக்னல் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தெருவில் ஒரு ஒரு தெருக்கெலாம் வந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ இந்த மாதிரி ஓரளவு போகும். இல்லை மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு கூட ஓரளவு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. சில ஏரியாவில் போகிற கப்ளர்லாம் மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு இப்படின்னு கிடக்கும். சில இடத்துல ரொம்ப கடைசியில் வந்து இவங்க ஒரு பிளான் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. போகிற வழியில் ஏதாவது லாஸ் ஆகிருக்கும், இல்லை எங்கேயா பிரச்சனை இருக்கும். அப்போ அதை வந்து சரி பண்ணாமல் இருக்க சிக்னல் அப்படி கப்ளர் போட்டு பிரிக்கும்போது மைனஸ் ஏழு இப்படிலாம் வந்து ஒரு ரேண்டமாக சில தெருக்கெலாம் சிக்னல் கரெக்டாக இருக்கும், சில தெருக்கெலாம் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் படம் வந்து எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை வந்து பன்னெண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதனால் ப்ளஸ்ஸில் ஜீரோ ப்ளஸ்ஸு ஜீரோவோ இல்லை நீங்கள் மைனஸ் ஒன்றுனா கூட ப்ராப்பராக எல்லா கஸ்டமர் ரெண்டுலேயும் அதே மைனஸ் ஒன் வந்து இருக்க மாதிரி பார்த்துக்கிடுங்க. எதனால் எல்லா கஸ்டமர் ரெண்டுக்கும் சேமாக அந்த மாதிரி ஒரு மைனஸ் ஒன்னாக இருந்தாலும் அவ்வளோ ரெண்டுக்கும் கரெக்டாக ஒரே சிக்னலை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லுதேன். நான் ஏன் ப்ளஸ் ஜீரோவில் கொடுக்கேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு பத்தொம்போது டிபிஎம்மில் இன்ட்டு எட்டு போர்ட்டில் ஒரு edfa வந்து வச்சுருக்கோம். வச்சு எல்லா கஸ்டமர் ரெண்டும் நம்ம எவ்வளோ சிக்னல் கொடுக்கோம் அப்படின்னா கரெக்டாக ஜீரோ டிபிஎம்மில் வந்து கொடுத்து முதல்ல ஒர்க்கை வந்து முடித்தாச்சு. முடித்த பிறகு இன்கேஸ் இந்த edfa வந்து ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். edfa ஃபால்ட் ஃபால்ட் வந்து ஆயிருச்சு. அப்போது நம்மகிட்ட வந்து இப்போ ஏற்கனவே பதினாறுக்கு இன்ட்டு நாலு டிபிஎம்மில் சிங்கிள் இன்புட்டில் ரெண்டு edfa வந்து நான் ஸ்பேர் வந்து வச்சுருக்கேன். அப்போது இந்த பத்தொம்பதுக்கு எட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நான் அந்த எட்டு போர்ட்டுக்கு பதில் பதினாறுக்கு நாலில் ரெண்டு edfa வச்சுருக்கேன்னா அப்போ பத்தொம்போது இன்ட்டு எட்டுங்க இடத்துல பதினாறு இன்ட்டு நாலு மறுபடி இன்னொரு ஒரு பதினாறு இன்ட்டு நாலு, அப்போது எட்டு போர்ட்டையுமே என்னால் உடனே ரன் பண்ணி விட முடியும். அப்போது இந்த இடத்துல பத்தொம்பதுக்கு எட்டை பொறுத்தவரையில் நான் ஜீரோ டிபிஎம்மில் எல்லா கஸ்டமர்லையும் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அந்த இடத்துல பதினாறுக்கு நாலு edfa போடும்போது அப்படியே மைனஸ் மூணு டிபிஎம்மில் இருந்த மாதிரி எல்லா கஸ்டமர் ரெண்டும் பிரச்சனை இல்லாமல் படம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ இதே இது நீங்கள் முதல்லையே இந்த மாதிரி மேலே சொல்லியிருந்தேனே சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஏரியாலாம் கரெக்டாக கொடுத்துருக்கிய, ஒரு ஏரியா அப்படி முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா முன்ன பின்ன இருக்க இந்த மைனஸ் ஏழு மைனஸாக இருந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத ஏரியாவில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்பேர் edfa போட்டு டெம்பரரியாக படத்தை ஓட்டன்னு நினைக்க நேரம் அப்போ மைனஸ் பத்து வரும், படம் வந்து ஓடாது. அன்னைக்கு படம் ஓடிக்கிட்டு இருக்குது, ஃபால்ட் ஆகி ஸ்பேர் edfa போடும்போது படம் வந்து ஓடாது. இந்த ஏரியாலாம் வந்து படம் ஓடிக்கிட்டு இருக்கும், இங்கெல்லாம் வந்து படம் வந்து ஓடாது. அது இந்த இடத்துலலாம் கட்டாயம் ஓடாது. அதனால தான் ப்ராப்பராக எல்லா இடத்துலையும் ஜீரோ பிரிக்கிறதுல ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஜீரோ டிபிஎம் இருந்துன்னா ஃப்யூச்சரில் நியூ லைன் வந்தாலும் நம்ம கப்ளர் போட்டு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கடுத்து ஜீரோ டிபிஎம் இருந்ததுன்னா வேறு edfa, அதாவது இதோட கம்மி பவர் பதினாறு டிபிஎம்மில் ஏதோ ஒரு edfa போட்டால் கூட பிரச்சனை இல்லாமல் படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது இது சர்வீஸ் போயிட்டு வர தண்டிக்கும். இல்லை உங்களுக்கு ஸ்டாண்ட்பை ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய ஆப்ஷன் இல்லை. அதுக்கடுத்து என்னை பொறுத்தவரை எல்லா கஸ்டமருக்கும் ஜீரோ இல்லை மைனஸ் ரெண்டாக இருந்தால் கூட எல்லா கஸ்டமர்லேயும் சேம் சிக்னலை மெயின்டைன் பண்ணுறது தான் பெஸ்ட். அதாவது இதை நம்ம வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல்லாக ஃபைபர் டூ பண்ணும்போது. அதுக்கடுத்து edfa வாங்கும்போதே ஃபஸ்ட்டே டுயல் இன்புட் edfa வாங்குறது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸு. எதனால் அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் இப்போ நம்மளோட ஒரு ஏரியாவுக்கு வந்து நான் முத முத ஒரு பதினாறுக்கு நாலு edfa வாங்கும்போது அந்த இடத்துல வந்து ரெண்டு கம்பெனி சிக்னல் இருந்தது, எஸ்சிவி டிசிஎல் ரெண்டுமே வந்து சிங்கிள் இன்புட் மட்டும் தான் வந்துட்டு இருந்தது. அப்போ நமக்கு ரெண்டு இன்புட் வரதுக்கு அந்த ஏரியா வந்து சா சான்ஸே இல்லை. ஏன்னா அது வந்து கடைசி நம்ம கடைசி ஆப்ரேட்டர் தான் அந்த ஏரியா பொறுத்தல நம்ம, அதனால் ரெண்டு இன்புட் வராது அப்படின்னு சிங்கிள் இன்புட் edfa தான் வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ நமக்கு வந்து ரெண்டு இன்புட் வந்துருச்சு. ரெண்டு இன்புட் வரும்போது இப்போ நம்ம வந்து எப்போ அது லைன் கட் ஆனாலும் நம்ம மேனுவலாக போய் தான் பேட்ச் கார்டை உருவி சொருக வேண்டியிருக்கு. அப்போ ஃபஸ்ட்டே டுயல் இன்புட் வந்து வாங்கியிருக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது டுயல் இன்புட்லேயே ரெண்டு இன்புட்டு கொடுத்து சிங்கிள் அவுட் எடுக்க மாதிரி சுவிட்ச் வந்து உண்டு. அதெல்லாம் வந்து எம்இஆர் லாஸ் வந்து இருக்குது. அதனால் அதுக்கும் நம்மளால் பாசிபிலிட்டி வந்து இல்லை. அதனால் என்னை பொறுத்தவரை edfa வாங்கும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக ரெண்டு இன்புட் வரவே வராது அப்படின்னா வேணால் சிங்கிள் இன்புட் எடுங்க. மற்றபடி ஃப்யூச்சரில் வரும் அப்படின்றதுனா நீங்கள் கட்டாயம் முதல்ல இடிஎஃப்ஐயோட டுயல் இன்புட் வாங்குறது தான் நல்லது. ஏன்னா இடிஎஃப்ஐயோட வர டுயல் இன்புட்டில் வந்து எம்இஆர் லாஸ் வந்து கட்டாயம் இருக்காது. இதே இது இந்த மாதிரி சுவிட்ச் போடும்போது எம்இஆர் லாஸ் வந்து இருக்கும். அதில் பார்த்துடுங்க. கூண்ணவில் சுவிட்சு பதினேழாயிரம் ரூபா அந்த மாதிரிலாம் சுவிட்ச் இருக்குது. அப்படி சுவிட்ச் வாங்கும்போது எம்இஆர் லாஸ் வந்து இருக்காது. கம்மியான சுவிட்செலாம் வாங்கும்போது லாஸ் வந்து இருக்க தான் செய்யும். அதனால் என்னை பொறுத்தவரை சிங்கிள் இன்புட்டோட டுயல் இன்புட்டு தான் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸு. அதுக்கடுத்து ftth பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து வார இன்புட் சிக்னல் வந்து பதிமூணு பத்தாக தான் இருக்கும். அதை மறுபடி பதினஞ்சு ஐம்பது edfa சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு பிறகு ஒரு இடிஎஃப்ஐல கொடுத்து அதை வந்து ftth பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. என்னை பொறுத்தவரை அது வந்து ஒரு நல்ல சாய்ஸ் கிடையாது. ஏன்னா பதினஞ்சு ஐம்பது சிக்னலையே நீங்கள் டேரெக்டாக இடிஎஃப்ஐல கொடுக்கும்போது தான் எம்இஆர் லாஸ் வந்து இருக்காது. நீங்கள் எப்படி தான் கன்வெர்ட் பண்ணிங்கன்னாலும் கட்டாயம் சின்ன எம்இஆர் லாஸ் ஆகுது உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட சிக்னல் தர எம்எஸ்ஓட்டை அதை வந்து ப்ராப்பராக பதினஞ்சு ஐம்பது சிக்னல் தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு ftth பண்ண பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ். எஃப்டிடிஹெச்சை பொறுத்தளவில் நீங்கள் தேவையில்லாமல் கன்வெர்ட்டர் போட்டு அதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கண்டா. இப்போ எல்லா இடத்துலையுமே edfa சிக்னல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவு பதினஞ்சு ஐம்பது சிக்னல் வச்சுக்கிட்டு நீங்கள் ftth பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து டேரெக்டாக ஆப்டிக்கல் பவர் பத்தொம்போது டிபிஎம் வந்து ஒரு சிங்கிள் கோரில் ஏற்றி கொண்டு போகிறது வந்து கட்டாயம் வேண்டாம். எதனால் அப்படின்னா ஃப்யூச்சரில் கோர் வந்து ஃபால்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகபட்சம் நிறைய பேர் வந்து எல்லா பிராண்ட் ஒயருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. புதுசாக நல்ல பிராண்ட் யூஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை பத்தொம்போது டிபிஎம் வந்து டேரெக்டாக சிங்கிள் கோரில் கொண்டு போக வேண்டாம். அதிகபட்சம் அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பதினாறு டிபிஎம் தனித்தனி கோரில் கொண்டு போகிறது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான்.
ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டைரெக்டாக பத்தொம்போது டிபிஎம்மை கோரில் வந்து நான் வந்து கொண்டு போக தான் போகிறேன். சிங்கிள் கோரில் ஒவ்வொரு ஃபைபர்லையும் எல்லாமே டுவெல் கோருங்க இருக்கிறதுனால ஒவ்வொரு ஃபைபர்லேயும் கட்டாயம் ஒவ்வொரு பத்தொம்போது வந்து கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லாமே லாங் லாங்காக இருக்கிறதுனால அது வந்து பண்ண தான் போகுது. ஏன்னா ஃபைபர் வந்து நம்ம வந்து நீட்டாக கட்டியிருக்கோம், எந்த இடத்துலையும் உரசாது, எல்லாமே நல்லா ஹைட்டில் கட்டியிருக்கு. எந்த இடத்துலையுமே பெண்டாகி அதில் ரிஃப்ளெக்ஷன் லாஸ் வந்து வந்து பம்பு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். ஆனால் நீங்கள் டேரெக்டாக பத்தொம்போது டிபிஎம்மை கோரில் கொண்டு போகும்போது ஏதாவது பெண்ட்லாம் ஆச்சு, அதாவது ஃபைபர் வந்து பெண்டு இந்த மாதிரி பெண்டு விழுந்துட்டு அப்படின்னா பம்ப் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் பத்தொம்போது டிபிஎம்மை த்ரூவாக கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. பதினாறு கொண்டு போகணும்னா அதிகபட்சம் அந்த பிரச்சனை வந்து இருக்காது. அதுக்கடுத்து எஃப்டிடிஹெச்சுக்கு வந்து ஏன் ஜீரோ தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா ஜீரோக்கு மேலேயும் கொடுக்க வேண்டாம், அது not recommended, zero தான் ரெக்கமெண்டடு. எஃப்டிடிஹெச்சில் அவங்க ப்ளஸ் ரெண்டு டிபிஎம்மு அதெல்லாம் கொடுப்பாங்க, கொடுத்தா கூட வேலை செய்யும். ஆனால் ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் மூணு, ப்ளஸ் நாலுலாம் கொடுக்கும்போது எஃப்டிடிஹெச்சில் உள்ள பின் டயோடு வந்து சீக்கிரம் ஃபெயிலியர் வந்து ஆயிரும். அதனால் ftth கொடுக்கும்போது கட்டாயம் ஜீரோ, அதுக்கு கீழே மைனஸ் ஒன்று, ரெண்டு அந்த மாதிரி என்ன பவர்னாலும் கொடுக்கலாம். அதேமாதிரி மைனஸ் ஆறுக்கு மேலேயும் போக வேண்டாம். அதுக்குள்ளே நீங்கள் ஏதோ ஒரு பவரை வந்து எல்லா கஸ்டமர்லேயும் சேமாக மெயின்டைன் வந்து பண்ணுங்கள். அதுக்கடுத்து ftth பண்ணும்போது கட்டாயம் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எதனால் அப்படின்னா நம்ம செலவு வந்து ஒரு டைம் பண்ணுறதை திருப்தியாக பண்ணணும். குவாலிட்டி கம்மியான உள்ள பொருள் நம்ம யூஸ் பண்ணும்போது அதனால் பிரச்சனைகள் வந்து வரும். இப்போ வந்து லோ குவாலிட்டி ஃபைபர் யூஸ் பண்ணுதீங்க அப்படின்னா அதால் ஃபைபர் அங்கங்கே வெடித்து பிரச்சனை வரும். ஜாயின் பாக்ஸு உங்களுக்கு குறைஞ்ச கம்பெனியாக இருந்தது அப்படின்னா எங்கேயாவது அந்த ஜாயின் பாக்ஸோட காடி உடஞ்சி அதில் ஒயர் உருவிட்டு வரும், இப்படி பிரச்சனைலாம் இருக்குது. பேட்ச் கார்டு கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா பேட்ச் கார்டு அடிக்கடி கம்ப்ளைண்ட் வரும். அதனால் குவாலிட்டியில் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டை தான் ftth வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வந்து இதில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கடுத்து இந்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்களை வந்து நான் வந்து இதில் வந்து சேர்க்கலை, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாகவே பார்ப்போம். மேலும் இது போன்ற டெக்னிக்கல் தகவல்களுக்கு நமது cable splicer tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.